அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கும். அதில் என்ன சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், நீங்கள் எல்லாத்தையும் நேரடியாக கொண்டு வரணும். நேரடியாக எல்லாத்தையும் கொண்டு வர முடியாது. ஆனால் எல்லாருக்கும் சில டிபார்ட்மெண்ட்டில் சில ஆளுங்களை நியமித்து தான் நம்ம செய்ய முடியும். இருந்தால் கூட அது உங்களுடைய கண்ணோட்டத்துக்கு நேரில் வரணும். எப்படிங்கன்னா அப்டேட் பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, என்னோட ஆலோசனை சொல்ல நினைக்காதீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அதை ஒருவரோட பொறுப்புகளை ஒப்படைச்சு அதை அவர்கிட்டயே விட்டுட்டு நீ பார்த்துக்கோ அப்படிங்கிறது இல்லாமல் அது நம்மளுடைய கண்ணோட்டத்துக்கு இறுதி வடிவத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். பொதுவாக குடும்பத்தில் தாய்ப்பற்று அதிகமாக உள்ள நீங்கள் யார் எது சொன்னாலும் நீங்கள் அம்மா மேலே கொஞ்சம் பாசமாக இருப்பீங்க. தொழில் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு மனசை ஒரு தன்னம்பிக்கை குறையும் இந்த மாதத்தில் மட்டும். அதே சமயத்தில் பதினொன்றில் சூரியன் இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்களுடைய சா சாதிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பதினொன்றில் சூரியன் இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் கடைசி நேரத்தில் அது பாஸ் ஆகி போயிடும் அப்படிங்கிறது ரிஷபராசி பொறுத்த வரைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாற்றங்களும் டிரான்ஸ்ஃபர்களும் உயரதிகாரியுடைய பாராட்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அடுத்த மாதங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாளில் இறுதியாக வரக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சு. இந்த மாதத்தில் தொழில் நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் எந்த குழப்பமும் இல்லை. வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரியுடைய ஆதரவும் முதலாளியுடைய அரவணைப்பும் அவருடைய நீங்கள் கேட்ட தொகைகளை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாள்களில் நம்ம எப்படிங்கிறது பார்த்துக்கலாம். பொதுவாக குடும்பத்தில் நல்லா மகிழ்ச்சி இருக்குமான்னு கேட்டால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மன கஷ்டங்கள், உறவினர்களுடைய பகை சின்ன சின்னதாக இருக்கும். அது கொஞ்சம் நாள் கணக்கில் போயிடும். மாதத்தினுடைய பின்பகுதியில் உங்களுக்கு சிறப்பு அம்சமாக அந்த சுக்கிர பெயர்ச்சி மாறும்போது சில கிரகங்கள் மாறும். அந்த மாறும்போது உங்களுக்கு தன்னால் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் உயரக்கூடியது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி மகிழக்கூடியது தான். உங்களுக்கு பொதுவாக ரிஷபராசியில் பொறுத்த வரைக்கும் குருதசை நடக்குது அப்படின்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு குருதசை நடக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இருக்கும்போது சில சில மருத்துவ செலவுகள் இது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி சனி தசை நடந்ததுன்னா உங்களுக்கு ரிஷபராசி செய்யக்கூடியவனே வந்து சனி தான். ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, செய்யக்கூடியவன் சனி. சனி தசை நடந்தால் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நீச்சல் தொழிலாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேர் கம்பெனியாக இருந்தாலும் சரி, அமோகமான ஒரு சிறப்பான பொருளை ஈட்டுறதுக்கு லாபத்தையும் ஏற்றத்தையும் பொருளாதாரத்தையும் அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்கு இருக்கும். பொதுவாகவே நீங்கள் பேச்சில் வல்லமை படைத்தவர்கள், நல்லா ஈர்க்கக்கூடிய பேசக்கூடியவர்கள், அதனால் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். என்னோடய வர்த்தகத்துக்கு மட்டும் சொல்கிறீங்களே அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கும் இது பொருந்தும். அதே சமயத்தில் குடும்பத்தில் சாதாரணமாக படிச்சுட்டு இருக்கிற மாணவ மாணவிகளுக்கும் நல்ல மாற்றத்தையும் ஒரு மதிப்பெண்கள்லாம் நல்லா தாராளமாக வரும். இந்த மாத கடைசியில் ஏப்ரல் மாதத்தில் தான் உங்களுக்கு சில பேருக்கு இடம் மாற்றங்கள், ஸ்கூல் மாற்றுறது அல்லது காலேஜ் மாறுறதுக்கான வாய்ப்புகள், ஹாஸ்டல் மாறுறது, இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் ஏற்படும். எதுவாக இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன மன கஷ்டம்தான் இருக்குமே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. சாதாரண பொட்டி கடை வச்சுருந்தா கூட நீங்கள் நேரடி கண் பார்வையில் செயல்படுவது ரொம்ப சிறப்பு அம்சமாக இருக்கும். இல்லைன்னா விரயங்களையோ ஏமாற்றத்தையோ ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இன்னொருத்தட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தீங்கன்னா முழுமையான விட உங்களுக்கு வராது, நீங்கள் எதிர்பார்த்தது. அதனால் ஏமாறுறதுக்கான வாய்ப்பு உருவாகுங்கிறதுனால தான் அந்த இதை சொல்கிறேன். திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை சொல்கிறோம். பொதுவாக மற்றபடி உடல் சீராக தான் இருக்கும். இந்த இந்த மனக்குழப்பம் தான் இருக்குமே தவிர வீட்டில் உறவினர்களுடைய பகை சின்னதாக இருக்கும். அது மாதத்தினுடைய பின்பகுதியில் சரியாயிடும். அதுமாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குருதசை நடந்ததுன்னா உங்களுக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்கும். அதே சமயத்தில் பதினொன்றில் சூரியன் இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கடைசி நேரத்தில் பாஸ் ஆகி போயிடும். அதுமாதிரி ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு நடக்கிறவங்களுக்கு சனி தசை நடக்கும், அவங்களுக்கு அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரிஷபராசிக்கு செய்யக்கூடியவனே சனி தான். அதனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சொந்தமாக தொழில் செய்கிறவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி, கிஃப்ட் லேண்டு, இந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட்டு, இந்த மாதிரி ஆளுங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் சொல்லலாம் மாத பின்பகுதியில். ஏன்னா சுக்கிரன் பயிற்சியெல்லாம் வரும்போது அதிகமாக ஈரோடு, அதாவது நீங்கள் எதிர்பார்த்த விட இப்போ பத்து சா டன் போகிற இடத்துல பதினஞ்சு டன் போகும். அந்த மாதிரி சொல்லக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்கு இருக்குது. இந்த பங்குனி மாத பலன் உங்களுக்கு சிறப்பு அம்சமாக இருக்குமே தவிர உங்களுக்கு பரிகாரம் எடுத்தோம்னா எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிங்கிறது சோம்பேறியான ஆளுங்க இல்லை, எப்போதும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எதிர்க்க பேசும்போதே அவங்கள அடுத்தடுத்து பேசணும்னு நினைப்பாங்க. இருக்கக்கூடிய முகம்தான் உங்களுக்கு. அதனால் நீங்கள் எப்போதுமே செயல்பாட்டுக்கு உகந்தது தான். சுப செலவுகள் இருக்கும். அதாவது
கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்துறது, குழந்தை பிறந்த டெலிவரி பண்ண செலவு, இதெல்லாம் சுப செய்திகள். சுப செய்திகளுக்கு உண்டான ச வர செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இல்லை சார், எங்கள் வீட்டில் குழந்தை பிறந்தது, எங்கள் அக்காவுக்கு குழந்தை பிறந்தது, அதுக்காக செலவு பண்ணினேன். செலவுலேயே சுப செலவு வேறு, மருத்துவ செலவு வேறு. உங்களுக்கு நடக்கிறது வந்து சுப செலவு நடக்கும். பன்னெண்டில் குரு இருக்கிறதுனால நல்ல சுப செலவுகள் இருக்கும். கடந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது எல்லா விஷயத்துலையும் இருக்குது. பொதுவாகவே நீங்கள் நிறைய துணிமணிகள் வாங்கக்கூடியவங்க, ட்ரெஸ் பண்ணக்கூடியவங்க தான். அதனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதத்தில் எல்லா விதத்துலேயும் நல்லா இருக்குது. பரிகாரம்னு எடுத்துட்டோம்னா பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகர் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய நினைத்த காரியங்கள் ஏமாற்றங்கள்லாம் குறையும். நேரடியாக வரவு செலவுல கணக்கு அப்டேட் பண்ணி உங்களுடைய கண் பார்வையை கொண்டு வர சொல்லுங்கள். அதே மா மதிப்பெண்களுக்கு குறை இருக்காது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்த இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இந்த மாதத்தில் நல்ல சந்தோஷமானதாக இருக்குமே தவிர வருத்தத்துக்குரிய விஷயம் எதுவுமே இல்லை. உறவினர்கள் பகை மட்டும்தான் கொஞ்சம் குழப்பம் இருக்குமே தவிர மற்றபடி எதுக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலேயும் சாதகமான சூழ்நிலை பங்குனி மாதத்தில் இருக்கும். அதுக்கு காரணம் பதினொன்றில் சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு பலமாக இருக்கார். பதினொன்றில் சூரியன் இருந்தாலே உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். மாதத்தினுடைய பின்பகுதியில் சில பயிற்சிகள் வர்றதுனால அது உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன் பயிற்சி வர்றதுனால நல்ல மாற்றத்தை பின்பகுதியில் இருக்கும் என்பதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால் ரிஷபராசிக்கு பழமுதிர்ச்சோலை முருகனை மனதில் நினச்சி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய ஏமாற்றங்களை குறைத்து நல்ல விதமான முன்னேற்றத்தை உங்களுக்கு பங்குனி மாதத்தை கடக்க முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சுபம்.